Chennai Tondiarpet பகுதியில் காலம் காலமாக குடியிருந்து வரும் மக்களை அப்புறப்படுத்திவிட்டு பூங்கா அமைக்க மாநகராட்சி திட்டமிட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ள நிலையில் அவர்களோடு களத்திலிருந்து நமது செய்தியாளர் முத்துக்குமார் நேரலில் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் முத்துக்குமார், தற்போது இந்த வீடுகளை இடித்துவிட்டு பூங்கா கட்டுவதற்கு மாநகராட்சி முடிவு செய்திருக்கிறது. இது குறித்து பொதுமக்கள் என்ன கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது சென்னை தண்டையார்பேட்டை அந்த கருணாநிதி நகர், அதே போல சாஸ்திரி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மாநகராட்சி அதிகாரிகளை பொறுத்த வரைக்குமே இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே குடியிருக்கிற வீடுகளை இடித்துவிட்டு அடுத்த கட்டமாக பூங்காக்களை கட்டுவதற்காக அடுத்த ஆயுதப்படுத்திக் கொண்டிருப்பதாகவும், அதே போல இது எங்களுக்கு தேவையில்லை என்றும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் குற்றம் சாட்டுகிறாங்க. குறிப்பாக எங்களுடைய வாழ்வாதாரத்தை இடித்துவிட்டு பூங்காக்கள் கட்டுவது என்பது எங்களை உயிருடன் வைத்து கொள்வதற்கு சமமான ஒரு ஒன்றாக அவங்க தரப்பிலிருந்து குற்றம் சாட்டுகிறாங்க. தற்பொழுது நம்ம நிற்கக்கூடிய பகுதியில் அவங்க அதாவது மக்கள் மத்தியிலே நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே பல்வேறு விதமான பிரச்சனைகள் என்பது பொதுமக்களுக்கு நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதாவது கொலை, கொள்ளை, அதே போல பெண்களுக்கு எதிரான அந்த பிரச்சனைகள் என பல்வேறு விதமான பிரச்சனைகள் என்பது நடைபெற்று வருகிறது. அதே போல பொதுமக்களும் சரி பெண்களும் சரி தங்களுடைய வெளியில் சென்று விட்டு தங்களுடைய இல்லத்திற்கு செல்வது என்பது மிகப்பெரிய ஒரு சவாலான இருக்கிறது. பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. அதே போல சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்குமே பல்வேறு பிரச்சனைகள் என்பது இருக்கிறது. இது போன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை தவிர்த்து அடிப்படை வசதிகள் என்பதே பிரதான பிரச்சனையாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா சென்னையை பொறுத்த வரைக்குமே மழைநீர் வடிகால் பணி பிரச்சனை, அதே போல சாலை பிரச்சனை, அது மட்டுமல்லாமல் கழிவுநீர் பிரச்சனை, தண்ணீர் வராத பிரச்சனை, இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில பொதுமக்களுக்கு அடிப்படை வசதிகளே இல்லாத சூழ்நிலையில பூங்காக்கள் போன்ற தேவையில்லாத விஷயம், அது பூங்காக்கள் போன்ற விஷயம் என்பது தேவையற்ற ஒன்றுதான். இருந்தாலும் கூட பொதுமக்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுத்துவிட்டு அந்த பூங்காக்கள் அமைப்பது என்பது எந்த அளவுக்கு நியாயம் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எழுந்திருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தான் தற்பொழுது நம்ம இருக்கக்கூடிய பகுதியானது சென்னை தண்டையார்பேட்டை பகுதி இருக்கக்கூடிய அந்த காந்தி நகர், சாஸ்திரி நகர் பகுதியாக நின்று கொண்டிருக்கும். இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வசித்து வருகிறார்கள். ஒவ்வொருவருமே கிட்டத்தட்ட தங்களுடைய இல்லங்களை வசித்து வரக்கூடிய சூழ்நிலையில அவர்களுடைய வீடுகளை இடித்து விட்டு பூங்காக்கள் மற்றும் மற்ற அதாவது நீரூற்றுகள் கட்டுவதற்கான மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருவதாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கு. குறிப்பாக இவர்கள் இருக்கக்கூடிய இடங்கள் வந்து ரயில்வே இடமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் கூட அவர்களை பொறுத்த வரைக்குமே எங்களுக்கு இந்த பூங்காக்கள் வந்து தேவையில்லாத ஒன்றாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில தற்பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களே இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். சார் வணக்கம். இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே இந்த பகுதியில் இருக்க மக்கள் எவ்வளவு நாள் இங்க இருக்கிறீங்க? அதே போல உங்களுக்கு வந்து இந்த பகுதியில் பூங்காக்கு தேவையான உங்க வீட்டை இடிச்சிட்டு பூங்காக்கள் கட்ட போறதா சொல்றாங்க, இது உங்களுக்கு தேவையா? எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்குன்னு சொல்றீங்க?
அரசு செய்யக்கூடிய பணி எவ்வளோ இருக்கிறது. ஆனால் இந்த கருணாநிதி நகர், சாஸ்திரி நகர், இந்த முதல் தெருவில் கிட்டத்தட்ட 65 ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்துத்தான் எங்களுக்கு பூங்கா, பார்க்கு எல்லாம் வேணும்னா அப்படிப்பட்ட ஒரு இது தேவையில்லை. அடிப்படை மக்களுடைய உரிமையை தான் நான் கேட்கிறோம். அதனால் இந்த பூங்காவுக்காக அவர்கள் குடியிருக்கும் வீடுகளை எல்லாம் இடித்துத்தான் பூங்கா கட்ட வேண்டும் என்பது அவசியமில்லை, அப்படி தேவையே இல்லை. ஆனால் இங்கு இன்னும் எவ்வளவோ செய்ய வேண்டியிருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு குடியிருக்க மக்களுடைய வீடுகளைத்தான் இடித்து பூங்கா கட்டணும் என்று இந்த அரசு எது நினைக்கிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. அதனால் அப்படிப்பட்ட இதை கைவிட வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமாக பெண்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். அக்கா வணக்கம். இப்ப நம்ம பார்க்க முடியும், நம்மளுக்கு வந்து சென்னையை பொறுத்த வரைக்குமே அடிப்படை வசதி, மக்கள் வாழ்வதற்கு அடிப்படை வசதிகள் என்பது முக்கியமான விஷயம். அதுக்கு அடுத்தபடிதான் மற்ற விஷயங்கள்லாம். இப்ப இந்த பகுதியை பார்க்கும்போது ரோடுலாம் எந்த அளவுக்கு டேமேஜா இருக்குன்னு நம்மளால பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பூங்கா வந்து முக்கியமா, அதே போல வந்து உங்க வீட்டெல்லாம் இடிக்க போறதா மாநகராட்சி அதிகாரிகள் வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டமா என்ன பண்ண முடியும்? இது வந்து எந்த அளவுக்கு வேதனையா இருக்குது?
இப்போ நாங்க எங்க அப்பால இருந்து எங்க அம்மால இருந்து எல்லாருமே இங்க ஒரு 50 வருஷமா இருக்கோம். நான் இல்ல, என்னுடைய குழந்தைங்க வரைக்கும் எங்களுடைய வாழ்வாதாரமே இதுதான். நாங்க எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் எங்களுடைய வீடுகளையும் எங்களுக்கு ஆதார் கார்டுல இருந்து ரேஷன் கார்டுல இருந்து எல்லாமே எனக்குன்னு இல்லை, என் குழந்தைகளுக்கு முதற்கொண்டு என் அம்மால இருந்து எல்லாருக்குமே இதே இடத்துல நாங்க இவ்வளவு வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு எதுக்கு சார் பார்க்? நீங்க கட்டுங்க, நாங்க நல்ல திட்டங்கள் செய்யுங்க, வேண்டான்னு சொல்லல. வீடுகளை இடித்து எங்கள் வாழ்வாதாரத்தை அழித்து தான் நீங்க வந்து ஒரு பூங்கா அமைக்கணும்னா அப்படிப்பட்ட பூங்கா எங்களுக்கு வேண்டாம். அதுக்கும் இடம் இருக்குது, இடம் இருக்கு. இருக்கிற இடத்துல நீங்க வந்து நலத்திட்டங்கள் நிறைய கொண்டு வாங்க, மக்களுக்கு செய்யுங்க, ரோட சரி பண்ணுங்க, பெண்கள் நடக்க முடியல, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. நிறைய நிறைய பிரச்சனை இருக்கு நாட்டுல. இதே ஏரியாலயே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, சட்டம் ஒழுங்கு நிறைய இருக்கு, எவ்வளவு இருக்கு. ஆனா எதுக்கு சார் எங்க வாழ்வாதாரத்தை அமைச்சு எங்களுக்கு பூங்கா வேணும்? இதனால இந்த மாதிரி சொன்னதுனால கிட்டத்தட்ட ஒரு 30 நாட்களா யாருமே சரியா தூங்க முடியல, ஒரு அச்சுறுத்தலாவே இருக்காங்க. வயசானவங்க எல்லாம் உடம்பு முடியாம இருக்காங்க. இன்னைக்கு என்ன ஆகுமோ, நாளைக்கு என்ன ஆகுமோ, நம்மளுடைய குடியிருப்புகள் பறி போயிடுமோ, நம்மளோட வாழ்வாதாரம் பாதிப்படையுமோ அப்படின்னு சொல்லி எத்தனையோ வயசானவங்க ஹாஸ்பிட்டலும் கையுமா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. எங்களை அழிச்சு இப்படி ஒரு பூங்கா எங்களுக்கு தேவையில்லைன்னு நாங்க தாழ்மையோட கேட்டுக்கிறோம். தயவு செய்து இதை கைவிடுமாறும் எங்க பொதுமக்கள் சார்பா நாங்க எல்லாரும் கண்ணீர் மல்க கேட்டுக்கிறோம். அதுதான் எங்களோட தேவையே, வந்து எங்களை வாழ விடுங்க. எங்க வீடு இல்லாம நீங்க என்ன வேணா பண்ணுங்க, எங்களுடைய வீடுகளை இடிக்காம எங்க வாழ்வாதாரத்தை அழிக்காம தயவு செய்து எந்த திட்டங்களை வேணா கொண்டு வாங்க. அதுக்கு நாங்க பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம்.
நிச்சயமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய குற்றச்சாட்டு நம்மளால் பார்க்க முடிகிறது. இதே போலதான் ஒவ்வொருவருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த நிலையில மற்றொரு இருக்கிறார். அம்மா வணக்கம்.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நீங்க இருந்திருக்கீங்க, உங்களோட மகன்கள், இப்ப உங்களோட பேரன் பேத்திங்களா இருப்பாங்க. இப்படி ஜென்ரேஷன் இங்கே தான் இருக்கிறீங்க. இப்படி இருக்கும்பொழுது உங்களோட வீட்டையே இடிச்சு பூங்காக்கள் கட்ட வேண்டியது அவசியமான ஒன்று.
இது மட்டும் தண்ணியில் வந்து நீஞ்சிக்கின்னு மண்ணை கொட்டி ஊட்ட கட்டணுங்க. இன்னைக்கு அந்த ஊட்டை இடிக்கணும்னா அது ரொம்ப பாவத்தை கொட்டிக்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு இழு விட்டா எங்கள் கூட விட்டுருங்க. நான் இது மட்டும் தண்ணியில் அந்த மண்ணில் நீஞ்சிக்கின்னு போனேன். இந்த நகர் 50 வருஷத்துக்கு முன்னே தண்ணியில தான் இருந்தது. இப்போ மண்ணை கொட்டி எல்லாம் வச்சு பிற்பாடு இப்போ நான் வந்து வீட்டு உள்ள கையை வைக்கிறேன்னா அது நல்லா இல்லை. எது அது மனுஷாளுங்களை பாவத்தை கொட்டிக்க கூடாதுங்க. நல்லதே செய்யுங்க. ரோடு ஓடுமா ரோடு ஏற்றுக்கோ, வீட்டை ஓடுமா எங்களுக்கு வீட்டை விட்டுடு. எங்களுக்கு நாங்கள் ஆசைப்படலை, எங்களுக்கு வீட்டை மட்டும் விட்டுடு. எனக்கு 4 பசங்க இருக்குது. இனி எங்கள் வீட்டுக்காரும் போயிட்டாரு, நான் ஒண்டி தான் இருக்கிறேன். எங்களுக்கு ஆளுக்கு ஒரு ரூம் கிடைச்சா போதும்னு நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் என்னடான்னா அது உள்ளுக்குள்ளே வந்து கையை வைக்கிறீங்க, அது நல்லா இதுங்க.
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தோம். இதே போலதான் நிறைய பேர் பேசுவதற்கு காத்து கொண்டிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய குமுறலுமே மிகப்பெரிய ஒரு வேதனையாக தான் இருக்கிறது.
முத்துக்குமார், தற்போது சென்னையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பூங்காக்கள் இருக்கின்றன. இவற்றில் ஒரு சில பூங்காக்களை தவிர மற்ற பூங்காக்கள் அனைத்தும் முறையான பராமரிப்பின்றி காணப்படுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த ஒரு சூழ்நிலையில் தண்டையார்பேட்டையில் இந்த பூங்கா அமைப்பதற்குண்டான அவசியம் என்ன? இது குறித்து மாநகராட்சி தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது முத்துக்குமார்?
நிச்சயமாக இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்க குறிப்பிட்டது போதுமே இங்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் என்பது வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த 2-3 தெருவில் பொறுத்தவரை கிட்டத்தட்ட 650 குடும்பங்களுக்கு மேலாக இருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டது போலமே சென்னையில ஏராளமான பூங்காக்கள் இருக்கிறது. அந்த பூங்காக்கள் என்பது பராமரிப்பு இன்றியும் காணப்படுகிறது, அதே போல பாதுகாப்பு இன்றியும் காணப்படுகிறது. இப்படி இருக்கும் பொழுது ஒரு சில வீட்டையை எடுத்துவிட்டு அவங்க கட்ட வேண்டிய ஒரு அவசியம் என்ன என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இது குறித்து பேசுறதுக்காக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. சார், இப்ப மாநகராட்சி அதிகாரிகள் வந்து சொல்லியிருப்பாங்க, அதிகாரிகள் வந்து உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க? இப்ப வீடு கட்டும் போது கட்டியிருக்கீங்க, உங்களோட வீட்டை வந்து இடிக்கும் போது என்ன சொல்றாங்க, ஏன் வந்து இடிக்கீங்கன்னு கேட்டீங்களா? அதனா
நான் வந்து பக்கத்தில் இருந்தேன், ஊருக்கு போயிருந்தேன். எனக்கு தெரியல, பிள்ளைகளும் இல்லை. நான் வந்த உடனே வீட்டில் வந்து சிகப்பு கலரில் ரெட் கலரில் ஒரு புள்ளி வச்சுருந்தாங்க. என்னன்னா அக்கம் பக்கம் வீட்டில் கேட்டிருந்தேன். கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி வீடு இடிக்க போறாங்கன்னு சொல்லி வந்து அளந்துட்டு புள்ளி வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டதுல இருந்தே எனக்கு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளா இருக்கு. எங்க வீட்டுக்காரர் ஆட்டோ ஓட்டுறாரு. ஆட்டோ ஓட்டி கஷ்டப்பட்டு நான் அந்த 40 வருஷம் இந்த நகரில் நான் இருக்கேன். கல்யாணம் ஆயிட்டு வந்து 40 வருஷமா வாடகை வீட்டுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு என் வீட்டுக்கார ஆட்டோ ஓட்டி இந்த வீடை வாங்கியிருக்கேன். வாங்குறப்ப எல்லாம் பத்திரம் போட்டு கொடுத்தது எல்லாம் போட்டு கொடுத்தாங்க. அப்ப நாங்க பத்திரம் போடும்போது என்ன சொல்லியிருக்கணும், இந்த இடத்த வாங்காதீங்கன்னு பத்திர ஆபீஸ்ல சொல்லியிருக்கணும். அவங்க சொல்லல. எங்களுக்கு என்ன தெரியும், எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. ஏதோ ஒரு கையால ஒரு வீடு வாங்கலாம்னு ஆசைப்பட்டு நாங்க அந்த வீட்டை வாங்கினோம். வீட்டை வாங்கி 4 வருஷம் கொரோனாவில ரொம்ப அவதிப்பட்டோம். சாப்பிட்றது கூட இல்லாம கஷ்டப்பட்டோம். கஷ்டப்பட்டு எத்தனை நாள் நாங்க பட்டினியா கடந்திருப்போம். ஆட்டோ ஓட்ட முடியாது. என் பிள்ளைகளை பேரன் பேத்தி எல்லாத்தையும் வச்சு பசியோட 3 வருஷம் 4 வருஷமா அவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசியில தண்ணி காவா தண்ணி மழை பேஞ்சோடனே கொப்பளிச்சுக்கிட்டு வாரு. என் பேரன் பேத்தியெல்லாம் அழுகுங்க, ஐயோ அதுல பூரா வரும், தவக்கா வரும், நிறைய பாம்பு எல்லாமே வந்துச்சு. அப்புறம் என்ன செஞ்சேன், பிள்ளைகளை வச்சுட்டு நம்ம இப்ப இவ்வளோ கஷ்டப்படுறோமே, எதே லோன் கொடுக்குறேன்னு சொல்றாங்களே, இந்த லோனை வாங்கி நம்ம இந்த வீடை கட்டலான்னு லோன் வாங்கி என் பிள்ளைய என் மருமையிலேருந்து 4 பேர் லோன் வாங்கியிருக்கோம். லோன் வாங்கி என் புருஷன் டெய்லி ஆட்டோ ஓட்டி இந்த வீட்டை வந்து 2 வருஷம் ஆகுது கட்டி, 2.25 வருஷம் ஆகுது. இப்ப கட்டி நம்ம நிம்மதியா தூங்கலான்னு சொல்லி நான் இருக்கும்போது இந்த நேரத்துல வந்து வீடை இடிக்கிறேன்னு சொன்னாங்கன்னா இதனால எனக்கு அட்டாக் வந்துருச்சு. அட்டாக் வந்து இப்ப ஆஸ்பத்திரியில அட்மிஷன் ஆகி இப்ப டெய்லி நான் மாத்திரை மருந்து சாப்பிட்றேன். நைட்டுக்கு எனக்கு தூக்கமே கிடையாது. இது நாங்க யார்கிட்ட போய் முறையிட்டு கேட்கறது, யார சொல்றது? இது ஏன் இந்த மாதிரி பண்றாங்க? எங்க வீடை வந்து இடிக்க கூடாது. அவங்களுக்கு என்ன தேவையோ காலி இடத்துல என்ன வேணாலும் கட்டிக்கிறட்டும், சின்ன சென்னையா நல்லா அலங்காரமா வச்சுக்கிறட்டும். ஆனா எங்க பிழப்புல கை வைக்க வேண்டாம், எங்க வீடுகளை இடிக்க வேண்டாம். அந்த வீடை இடிக்கிறதா இருந்தா எங்களை எல்லாத்தையும் கொண்டுட்டு அவங்க வீடை வந்து இருக்கு. நான் வீடை இடிக்கும் போது என் குடும்பமே என் செவத்துலதான் இருப்பேன். என் உயிரும் என் வீடும் ஒண்ணு.
சார், இப்போ நம்ம ரீசெண்டாக போயிட்டு அது மண்டல அதிகாரிகளை சந்திச்சு நம்ம ஒரு சில கோரிக்கை வைத்தோம், மனுலாம் கொடுத்திருந்தோம், எங்கள் வாழக்கூடிய வீட்டை வந்து இடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோம். அதிகாரிகள் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருந்தாங்க?
சார், நாங்கள் போய் எல்லாமே கோரிக்கைகள் எல்லாமே கொடுத்தோம். அதை நாங்கள் எங்களோட கருத்தை கொண்டு போய் எங்களோட கஷ்டத்தை குமுறல்களை போய் எழுத்து மூலியமாக கொண்டு போய் கொடுத்தோம். அவங்க வந்து இதை வந்து நாங்கள் மேலிடத்துல சொல்கிறேன், நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு இதை கொடுத்துருக்காங்க வாக்குறுதி. அது நல்ல முடிவாக எடுத்தாங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும். இது நாங்கள் இருக்கிற இந்த தெருவே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறிய குறுகிய தெரு. இப்போ இதில் ஏதாவது ஆம்புலன்ஸ் வர முடியாது, ஒரு சின்ன இது வர முடியாது, எதுவுமே வர முடியாது. எங்களுக்கு பின்னாடி ஒரு ரோடு ஒன்று வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு இதில் இருந்தோம். இந்த இடத்துல வந்து ஒரு பூங்கா கட்டுறது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு இதாக இருக்கு. எங்களுக்கு இங்கே இந்த தெருவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு 2 அடி 3 அடி இந்த சந்துக்குள்ளே தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இருக்கிறதுக்கே எங்களுக்கு இது இல்லை. இதுலேயும் வீடை இடிச்சிட்டாங்கன்னா நாங்கள் எங்கே போவோன்றது ஒரு கவலைக்கிடமாக இருக்கு.
இப்போ முதற்கட்டமாக வந்து ஒரு வீடை இடிக்கணும்னா ஒரு நோட்டீஸ் வந்து ஒட்டுவாங்க. அதே போல வந்து இப்போ நம்ம பார்க்க முடிஞ்சு இந்த ஒவ்வொரு செவிலில் வந்து ஒரு அடையாள குறி மாரி ஒன்று இட்டுட்டு போயிருக்காங்க. அது என்ன சொல்றாங்க, அது எதுக்கான அடையாளம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்களா?
அது எங்களுக்கு ஒரு 3 வருஷம் முன்னாடி வந்து ஒருத்தவங்க அளந்தாங்க, 100 மீட்டர்னு சொல்லி அளந்துட்டு போனாங்க. இப்போ இடையில வந்து அளந்தவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்கு 100 மீட்டர் கிடையாது, ஒரு 10 அடி இவ்வளவுதான் இருக்கு, நீங்க வந்து ரோடு உங்களுக்கு இவ்வளவு பெருசு கிடையாது, சின்னது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, அப்ப எங்க வீட்டுக்குள்ள நீங்க ஏன் காவல் லைனை போட்டீங்க? இப்ப இந்த இது பாத்தீங்கன்னா இந்த ரோடு இருக்கு, அவங்க என்ன சொல்றாங்க, இந்த ரோடு இவ்வளவு பெருசு கிடையாது, ஒரு 1.5 அடி தான் இந்த ரோடே இருக்கு, நீங்க வந்து வீட்டை வந்து தள்ளி கட்டிட்டீங்க. அப்ப நாங்க என்ன கேட்கிறோம், கவர்மெண்ட்டுக்கு வந்து தெரியாதா இந்த கார்பரேஷன் லைன் போடும்போது அவங்க வீட்டுக்குள்ளதான் நம்ம போடுறோம் அப்படின்னு இபி லைன் போட்டிருக்காங்க. இப்போ ஒரு 3 மாசம் முன்னாடி தான் வந்து தண்ணி லைன் போட்டாங்க, இந்த தெருவுக்கே ஃபுல்லாவே தண்ணி லைன் போட்டாங்க. அப்ப எங்க வீட்டுக்குள்ள நீங்க தண்ணி லைன் போட்டீங்களா? நான் வந்து கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க இவங்க இந்த அதிகாரிங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு நாங்க இதுக்கு மீட்டிங் போடுவோம், எப்படி அவங்க வீட்டுக்குள்ள நீங்க போட்டீங்க அப்படின்ற மாதிரி அவங்க எங்களை வந்து ஒரு கேள்வி கேட்டு போறாங்க.
நிச்சயமாக இப்ப இந்த இங்க இருக்கக்கூடிய வீட்டை வந்து இடிப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. இப்ப இடித்து விட்டால் அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரம் என்பது கேள்விக்குறியாக இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவங்களுக்கு வாழ்வா சாவா அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் தான் ஒவ்வொரு நாளும் போய்கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒவ்வொருமே இந்த இடத்திலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்றது, அதாவது இவங்க இருக்கக்கூடிய இடத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அவங்களுடைய பணி இருக்கிறது. அதே போல பள்ளி செல்லக்கூடிய அந்த குழந்தைகளுடைய படிப்பெல்லாம் இருக்கு, பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது இவர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கும் விதமாக வீடுகளை எடுத்துவிட்டு அடுத்தபடியாக அவர்கள் எங்க செல்லக்கூடிய ஒரு கேள்வி இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது மற்றொருவருக்கு அவரோட ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். அக்கா ஏற்கனவே குறிப்பிட்டது போலதான் இப்போ வந்து இப்போ இருக்கிறாங்க, இங்க அருகில் போயிட்டு பணியாற்றிட்டு வருவாங்க, உங்களோட பசங்க இருப்பாங்க, அவங்க போய் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது உங்களோட மனநிலை எந்த அளவுக்கு இருக்கு?
ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. நான் ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தான் டீச்சரா ஒர்க் பண்றேன். எனக்கு என்னோட கம்யூனிட்டி வச்சே கவர்மெண்ட் ஜாப்பே கிடைக்கல, அதுவே பிளாக் ஆயிடுச்சு. ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல வேலை பார்த்து தான் இப்பதான் லோன் போட்டு தான் கட்டணும். எங்க வீட்டுல மளிகை கடை தான், அன்றாட வருமானம் தான். மூணுமே பொம்பளை பசங்க தான். இந்த ஒயின் ஷாப் இருக்கப்போ அவ்வளவு கஷ்டப்பட்டோம் நாங்க. தண்ணி அவ்வளவு இருந்தது, என் உயரம் தண்ணி இருந்தது, ரப்பீஸ் கொட்டி எல்லாம் இப்ப ஒரு கொசு இல்லாம பாத்துக்கிறோம்னா நாங்க அந்த அண்ணன் எல்லாரோட ஒத்துழைப்புல தான். இந்த நேரம் வந்து மார்க் பண்ணிட்டு நீங்க கட்டக்கூடாது, கட்டும்போது செங்கல் இறக்கும் போது எல்லா கார்பரேஷன்காரன் வர்றாங்க, அதை பாக்குறாங்க. ஒருத்தர் கூட அதை சொல்ல நீங்க கட்டாதீங்க அப்படின்னு எங்களுக்கு சொல்லியிருக்கலாம், எதுவுமே சொல்லல. அதுக்கு தேவையான எல்லாமே நாங்க எல்லாமே கட்டியிருக்கோம், என்ன எல்லா டாக்ஸுமே கட்டியிருக்கோம். அதெல்லாம் பாக்குறாங்க, செக் பண்றாங்க. இது நாள் வரைக்கும் சொல்லல. இவர் சொல்ற மாதிரி 3 வருஷத்துக்கு முன்னாடி 100 மீட்டர், அப்ப நம்மளுக்கு 100 மீட்டர் தான் அப்படின்னு தெம்போட தான் எல்லாருமே கட்டோம். இப்ப திடீர்னு வந்து ஒரு ரெட் மார்க் பாத்தீங்கன்னா கிச்சன் கூட எங்களுக்கு வராது போல. இப்படி இந்த மாதிரி ஒரு சொல்லும் போது எங்க மனநிலை எப்படி இருக்கும் சொல்லுங்க. நம்ம எப்படி இந்த லோனை கட்டுவோம்? 3 பொம்பளை பசங்க எப்படி இந்த தெருவுல நடந்து போவாங்க? அதுக்கே சேஃப்டி இல்ல. கட்டுறவங்க ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டலாம், பஸ் ஸ்டாண்ட் இல்லாம அவ்வளவு கஷ்டப்படுறோம் நாங்க. எங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கலாம், கேர்ள்ஸுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனே இல்ல இங்க. அதெல்லாம் விட்டுட்டாங்க. பார்க்குங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது, எது நம்ம நீடடோ அதுதான் தேவை. அதை செய்ய மாட்டாங்களே அந்த கவர்மெண்ட், அதை யோசிக்கலாம்ல. இந்த பக்கம் பார்க் வருது, ரோடு வருது, அதெல்லாம் தேவையில்லையே. ஒரு இன்ஸ்பெக்டர் போலீஸ் ஸ்டேஷன் இங்க ஒண்ணு போட்டு எங்களுக்கு சேஃப்டி கொடுக்கலாம், அந்த மாதிரி எதுவுமே செய்ய மாட்டாங்க. பார்க்குங்கிறது தேவையில்லை. ஏற்கனவே பட்டேல் நகர் பார்க்கே இருக்கு, அதுவே நல்லா தான் இருக்கு. அதெல்லாம் நாங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் போவோம். இங்க எங்களை இடிச்சுதான் பார்க்கு கட்டணுன்ற அவசியமே இல்லை. அப்ப நாங்க கட்டும்போது ஏன் இவங்க ஸ்டிக் பண்ணல, எதுவுமே சொல்லலையே. எல்லாமே கட்டுறோம், வந்து பாக்குறாங்க. எங்களுக்கு வாட்டர் டாக்ஸ் எல்லாம் வந்து உள்ள செக் பண்ணி தான் எல்லா லைனுமே கொடுத்தாங்க. அது கொடுக்குறாங்க, இபி லைன் கொடுக்குறாங்க. இப்பதான் 3 ஃபேஸ் போட்டோம், எல்லா டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ணி தான் நான் போட்டிருக்கேன். அப்ப ஏன் கொடுக்குறாங்க? கொடுத்துட்டு இப்ப நாங்க உடப்போம் அப்படின்னா நாங்களா எங்க போறது? இதுக்கு நீங்க தான் ஒரு தீர்வு சொல்லணும். இதனால டெய்லி மன உளைச்சல், சண்டை தான் வருது. நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்னே தெரியல.
நிச்சயமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ச்சியாக அவங்களோட கோரிக்கையும் வேதனையும் வச்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து நம்ம சென்னையில பல்வேறு இடங்கள்ல நேரலை என்பது பண்ணி கொண்டுட்டு இருக்கோம். குறிப்பாக பொதுமக்களுடைய அடிப்படை வசதிகள் என்னென்ன தேவை, குறிப்பாக அந்த மழைநீர் வடிகால் பணி என்பது சரி செய்ய வேண்டும், அதே போல சாலைகளை சரி செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக எந்தெந்த இடத்துல பொதுமக்களுக்கு பிரச்சனை இருக்குது என்பது குறித்து தொடர்ந்து நம்ம எடுத்துரைத்துட்டு இருக்கோம், தொடர்ந்து நேரலை பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே எந்த அளவுக்கு அடிப்படை வசதி என்பது அதாவது சரியான முறையில் இல்லாத நிலையில் தான் பார்க்க முடியுது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே சாலை அமைப்பதற்காக இங்கு வந்து ஜல்லிகள் என்பது கொட்டப்பட்டிருக்கு. இந்த பகுதியாக சிறுவர்கள் என்பது பள்ளிக்கூடம் செல்கிறாங்க, அதே போல பெரியவர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இங்க இருக்கக்கூடிய சாலைகள் என்பது சரியில்லாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. இது கூட பரவாயில்லை. மற்ற பகுதியை பொறுத்தவரை இந்த பகுதியில் பாதுகாப்பு சரியாக இல்லை என்பதுதான் அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த பகுதிகள் மக்களுக்கு வந்து பெரிசாக அதாவது பூங்கா என்பது தேவையில்லாத ஒன்றாக கூறுகிறார்கள். இங்கிருந்து அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு பூங்கா இருப்பதாகவும் அதுவே எங்களுக்கு போதும், எங்களுடைய வீட்டை இடித்துவிட்டு தங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்க் என்பது தேவையில்லாத ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. மற்றொரு இருக்கிறோம். அக்கா வணக்கம், நீங்க எங்க பணியாற்றுறீங்க? அதே போல இந்த இடத்துல ஒரு பூங்கா அமைப்பதாக சொல்றாங்க. இப்போ உங்க வீடெல்லாம் எப்படி இருக்கு? உங்களோட மனநிலை எப்படி இருக்கு? அடுத்த கட்டமா என்ன சொல்லியிருக்காங்க? என்ன பண்ண போறீங்க?
ஆக்சுவலாக வந்துட்டு ஆல்ரெடி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்கல்ல, ஆல்ரெடி இங்கே பார்க் இருக்குது பக்கத்தில் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு 10 நிமிஷம் நடந்து போனால் பார்க் வந்துடும். அந்த பார்க்கே வந்துட்டு சரியாக பராமரிக்கலை. அங்கேருந்து ஏகப்பட்ட பசங்க வந்துட்டு நிறையா போதை அடிமையாகி அங்கே தான் உட்காந்து பண்ணிட்டாங்க. இப்போ மெயின் ரோட்ல இங்கே வந்துன்னா இங்கேருந்து நாங்கள் ஒயின் ஷாப்பை காலி பண்ணுறதுக்கே ரொம்ப போராட்டம் பண்ணி தான் ஒயின் ஷாப்பை எடுத்தோம். இப்போ மறுபடியும் இங்கே பார்க் வந்தால் பக்கத்தில் தான், இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தான் ஒயின் ஷாப் இருக்குது. அங்கேருந்து வாங்கிட்டு வந்து எல்லாரும் இந்த பார்க்கில் தான் வந்து இது இப்போ மிஸ்யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க தவிர அது வந்துட்டு எங்களுக்கு உபயோகம் உள்ளதாக இருக்காது. எங்கள் வீடை பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி எங்கள் தாத்தாவோட வீடு அது 3 பங்கா பிரித்து வச்சிருக்கோம். 3 பங்கா பிரிச்சதுல இப்போ அதுலேயும் வந்து இடிச்சிட்டாங்கன்னா எங்களுக்கு ஒன்றுமே இருக்காது, ஒரு ரூம் கூட கட்ட முடியாது அதில். அதை வச்சு நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால இருக்கிற அதுக்கு பின்னாடி நிறைய இடம் இருக்கும். அந்த நிறைய இருக்கிற இடத்த வந்து வச்சு அவங்க என்ன யூஸ்ஃபுல்லாக பண்ண முடியுமோ அதை பண்ணலாம். அதை விட்டு பார்க்கு எங்களை வீடு இடிச்சுதான் கட்டணும்னு அவசியம் இல்லை. அதுதான் எங்களோட கோரிக்கையே. மற்றபடி அவங்க பண்ண வேணா நாங்கள் எதுவுமே சொல்லலை. அது எங்க வீடு கட்டினதை தாண்டி இன்னும் நிறைய இடம் வந்துட்டு வெறும் குட்டையா தண்ணி போற வழியா தான் இருக்குது. அதை வந்து அவங்க என்ன வேணா பராமரிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். அதை விட்டு இடிச்சு பண்ணணும்னு ஒரு அவசியமும் இல்லை.
நிச்சயமா இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே வந்து வீடுகள் இருக்கிறது. வீடை தாண்டி கிட்டத்தட்ட அதாவது பூங்கா அமைப்பதற்கு குறிப்பிட்ட தொலைவில் இடங்களும் இருக்குது. அது வீடு இல்லாத இடங்களும் இருக்குது. அந்த இவங்களோட பிரதான குற்றச்சாட்டு வந்து எங்களோட வீட்டை இடித்து பூங்கா கட்ட வேண்டும், அதே போல உங்களுக்கு பூங்கா தேவை, அதாவது பூங்கா என்பது இந்த பகுதிக்கு தேவையில்லாத ஒன்று. அதே நேரத்தில் உங்களுக்கு பூங்கா தான் கட்டி ஆக வேண்டும்னால் அருகில் இடம் இருக்கிறது, அந்த இடத்தை நீங்க பயன்படுத்துங்க. அதை விட்டுவிட்டு எங்களுடைய குடியிருப்புகளை அகற்றிவிட்டு முழுவதுமாக இடித்துவிட்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை மிகப்பெரிய கேள்விக்குறி ஆக்கிவிட்டு தற்பொழுது இந்த பகுதியில் பூங்கா வேண்டாம் என்று அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
முத்துக்குமார், சற்று முன்பு பேசிய ஒரு பெண்மணி வந்து அந்த வீடு கட்டுவதற்கு தாங்கள் எவ்வளவு சிரமங்களை கடந்து அந்த வீடு கட்டினோம் என்ற ஒரு வருத்தத்தை பகிர்ந்து கொண்டார். அது மட்டுமல்லாமல் அந்த பகுதிவாசிகள் அனைவருமே நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினுடைய அறிவுறுத்தல்களின்படி தான் அந்த வீடையும் கட்டியிருக்கிறாங்க. இந்த நிலையில அந்த வீடை இடிப்பதற்கு மாநகராட்சி முடிவு செய்திருக்கக்கூடிய நிலையில மாநகராட்சி நிர்வாகம் வந்து அந்த இடிக்கப்படக்கூடிய வீடுகளுக்கு இழப்பீடு ஏதாவது தருவோன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்களா, இல்லைன்னா மாற்று ஏற்பாடுகள் என்ன செய்யப்படும் என்று மாநகராட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது? முத்துக்குமார்.
நிச்சயமாக முதற்கட்டமாக மாநகராட்சி தரப்பிலிருந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து அதாவது அலர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பகுதியில் வந்து பூங்கா என்பது வர இருக்கிறது. இந்த நிலையில உங்களுடைய வீடுகள்லாம் இடிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அதன் ஒரு பகுதியாக தான் இங்கே வந்து ஒரு அடையாளம் என்பது அதாவது ஒரு குறியீடு மேல விட்டுட்டு போயிருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த பகுதிகளுடைய மண்டல அதிகாரிகளை நேரடியாக போய் சந்தித்து எங்களுடைய வீடுகளை இடிக்கக்கூடாது என்று அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. அந்த கோரிக்கை விடுத்ததன் அடிப்படையில் அவர்கள் வந்து உங்களுடைய வீடுகளை இடிப்பதற்கு அடுத்த கட்டமாக எது போன்ற நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை நாங்கள் எடுப்போம் என்று அவங்க தரப்பிலிருந்து தெரிவித்திருக்காங்க. இருந்தாலும் கூட இவங்களுக்கு வந்து ஒரு உறுதியான உத்தரவாதம் என்று இல்லை என்றுதான் அவங்க தரப்பிலிருந்து தெரிவிக்காங்க. ஏற்கனவே ஒரு அம்மா பேசும்பொழுது எங்களுடைய ஒவ்வொரு இரவுமே மிகப்பெரிய ஒரு சோகமான இரவாக தான் போகிறது. ஏனென்று கேட்டால் நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து இங்கே இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது பார்த்து பார்த்து கட்டின வீடு, எங்களுடைய வாழ்வாதாரங்கள்லாம் இங்கே தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை எங்களுடைய வீட்டை இடிக்க போறேன் என்று சொல்வது வந்து மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்கு. ஏற்கனவே முதற்கட்டமாக குறிப்பிட்டது போல எங்களை உயிருடன் வைத்துக் கொள்வதற்கு சமமாக தான் பார்க்கப்படுகிறது என்று அவர்கள் தரப்பிலிருந்து தெரிவித்தாங்க. இந்த நிலையில முதற்கட்டமாக அவர்களுடைய வீடை இடிப்பதற்கான ஒரு குறியீடு போல இட்டுட்டு சென்றிருக்காங்க. இருப்பினும் கூட தான் அவர்கள் முதற்கட்டமாக அதிகாரிகளை சந்தித்து இது போன்ற நடவடிக்கைகள் ஈடுபடக்கூடாது, இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்றுதான் அவர்கள் தரப்பிலிருந்து முதற்கட்டமாக மனு என்பது அளித்திருக்காங்க. அடுத்த கட்டமாக இதுவரை வரல. இந்த சாலையில அதற்கான பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. அந்த இதை நம்ம காட்சியில நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தரப்பிலிருந்து அடுத்த கட்டமாக என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கலாம். அக்கா வாங்க, இங்க இருக்கக்கூடிய என்ன அதிகாரிகள் என்ன சொல்லிருக்காங்க? அதாவது இழப்பீடு என்ன கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வேற சொல்லியிருக்காங்க.
எதுவுமே சொல்லலையே. நான் எங்களுக்கு வந்து இடம் கம்மி தான், எங்களுக்கு சின்ன இடம் தான். அதுலேயே இப்போ அதை எங்களுக்கு இடிச்சிட்டாங்கன்னா வெறும் ஹால் மட்டும் தான் எங்களுக்கு இருக்கும். அது எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. பின்னாடிலாம் அவ்வளோ பள்ளம் இருக்குமா, நாங்கள் அவ்வளோ ரப்பீஸ் கொட்டி வச்சிருக்கோம். பின்னாடி மழை பெஞ்சா அவ்வளோ தண்ணி வந்துடும் வீட்டுக்குள்ள. மழை தண்ணி வந்தாலும் பின்னாடி அவ்வளோ காலி இடம் இருக்குல்ல, அவங்க எதுனா செஞ்சுக்கலாம். பார்க் போட்டால் கூட எங்களுக்கு தேவை கிடையாது. ரோடு அகலப்படுத்தி நல்லா அவங்க தாராளமாக ரோடு அகலப்படுத்தலாம், எல்லாம் செய்யலாம். அது எதுவும் செய்யாம பார்க் கட்டணுன்றாங்க. எங்களுக்கு அந்த பார்க்கே தேவையில்லை எங்களுக்கு வந்து. அவ்வளோதான் சார்.
அம்மா இப்ப சொல்லுங்க, இது இழப்பீடு வழங்குவதா ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அதிகாரி வீட்டை இடிக்க போறவங்க மாதிரி சொல்லியிருக்காதான் நீங்க தகவல் சொல்றீங்க. இழப்பீடு வழங்குவதோ இல்ல அடுத்த கட்டமாக வேற இடத்துல உங்களுக்கு வீடு கொடுக்கப்படும் அப்படின்னு எதனா சொல்லியிருக்காங்களா?
அதெல்லாம் எதுவும் கொடுக்கலங்க, அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. வந்து அளந்துக்கிட்டு போயிட்டு இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு 20க்கு ரோட்ல வந்து 20 அடி இருக்கு. பின்னாடி வந்து ஒரு என்ன ஒரு அது பேர் வரலையே, 20 அடி தான் சொல்றாங்க.
20 அடி தான் சொன்னாங்க.
அது என்ன பேசணுன்னே எனக்கு டென்ஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. ஒரு மாசமா எங்களுக்கு தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, எதுவுமே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்க வீட்டுக்கு அப்புறம் வந்து 100 அடி அடி இருக்கு. அது பூங்கா வேணா கட்டிக்கலாம். வீடு வந்து இடிக்கணும்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. அதுதான் ரொம்ப வேதனையா இருக்கு. என்ன பேசணும் என்ன கேட்கணும்ட்டு கூட இல்லை, எங்களால ஒண்ணுமே பேச முடியல. வீடு இடிக்கணும் போது நாங்க அதுலயே உளுந்து செத்துடலாமான்னு கூட ஒரு ஒரு நேரம் ரொம்ப மன வருத்தமா இருக்குது. அதனால ஒரு ஒரு கல் ஒரு ஒரு சிமெண்ட் வாங்கி வாங்கி நாங்க எவ்வளவோ வட்டிக்கு வாங்கி வாங்கி வீடு கட்டினோம். இப்ப இடிக்கணும்னு சொல்லி வரும்போது எங்களால தாங்க முடியல. மீன் வியாபாரம் பண்ணி நாங்க வியாபாரம் பண்றோம். அதுதான் எங்களால ஒண்ணுமே செய்ய முடியல. நாங்க எங்களுக்கு யாரை தேடி நாங்க கேட்கணும்ட்டு கூட எங்களுக்கு புரியல. அதனால எந்த ஒரு இதுவும் நீங்க தான் பார்க்கணும். நீங்க தான் எங்களுக்கு எதிர்ப்பு இல்லாத அந்த கட்டின வீடு வரைக்கும் விட்டுட்டு மீதி வேணா நீங்க எடுத்து செஞ்சுக்கலாம்.
எங்களுக்கு 3 பசங்க, வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, நான் மட்டும்தான் இருக்கிறேன். மொத்தமே நான் கட்டிக்கிறது 32 அடி தான். அந்த 32 அடியிலேயே வந்து ஒரு 5 அடி கூட இல்லை. அதை விட்டுட்டு இதுக்கப்புறம் இன்னும் 20 நாளில் இடிச்சது இடிக்கிறேன், வீடை காலி பண்ணுனாங்க. எங்களால் வந்து வீடு காலி பண்ண முடியாது. பசங்கள்லாம் எல்லாம் கிள்ளி வேலை டிரைவர் வேலை தான் செய்கிறானுங்க, அவங்க வீட்டுக்காரன் இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் எப்படி சார் இடிப்போம்? நான் வந்து 40 வருஷம் 50 வருஷம் ஆகுது அங்கே வாங்கி, காசுக்கு தான் வாங்கினேன். ஏர்டெல் 1000க்கு அப்போ வாங்கினேன். வாங்கி எவ்வளோ மண்ணு சம்மந்தேன் கட்டி. இதுக்கப்புறம் வந்து நான் கட்டுறதுக்கு முன்னே சொல்லியிருந்தா கூட இங்கே கட்டாதீங்கன்னா கூட நான் கட்டாமல் போயிட்டுருப்போம். அப்போ அது இல்லாமல் வந்து வந்து மேல் மாடி வரைக்கும் அளந்து அளந்து வரியை பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாய் வரி கட்டுறேன். தண்ணி வரி பார்த்தீங்கன்னா 9,000 தண்ணி வரி போட்டாங்க. அந்த ஒரு சின்ன பைப்பு போட்டதுக்கு 9,000 போட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போன மாதம் வந்தது வந்து 2,700 வந்தது தண்ணி வரி. அதையும் போய் கட்டிட்டு தான் வரேன். கேட்டுட்டும் வரேன், உடைக்க போகிறேன்னு சொல்கிறீங்களே ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு. அதெல்லாம் உடைச்சா பரவாயில்ல நீ கட்டு அப்படின்னு கார்பரேஷனில் சொல்கிறாங்க. கார்பரேஷனில் ஏற்கனவே வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து இந்த பிளாஸ்டிக் பக்கெட்டிலாம் விற்பார். அந்த கார்பரேஷன் வந்து தான் எங்கள் வீட்டுக்காரையே சாவடிச்சாங்க. அவங்க வந்து பிரச்சனை பண்ணி இப்போ அடுத்தது நான் இருக்கிறேன். என்ன சாவடிச்சிட்ட பேர் கூட நீங்கள் உடச்சிக்கலாம், பிரச்சனை கிடையாது. எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. 4 வீடு காலி ஆயிடுச்சு. 4 வீடும் காலி ஆயிடுச்சு இவங்கன்னு சொன்ன உடனே நான் என்ன சொல்கிறேன், நான் செத்துட்ட உடனே எல்லாம் ஏதோ பண்ணிட்டு கூட ஒரு மருந்து கதை கொண்டு குடிச்சிட்டு குடிச்சிட்டு கூட செத்துருவேன். நீங்கள் அழகாக இடிச்சிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், பார்க்கு கட்டலாம், அப்புறம் படம் போடலாம், என்ன வேணாலும் பண்ணுங்க. இது வரைக்கும் வாழ்கிற வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு கொடுங்க எங்களுக்கு.
நிச்சயமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கைகளை தொடர்ந்து கேட்டோம். அதே போல இவர்கள் குறிப்பிட்டு சொல்வது வந்து அரசுக்கு செலுத்த வேண்டிய, அதாவது மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டிய தண்ணீர் வரி போன்ற பல்வேறு விதமான வரிகளை நாங்கள் கடமை தவறாமல் தொடர்ச்சியாக செலுத்தி வருகிறோம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எங்களுடைய வீட்டை இடித்து இந்த இடத்துல பூங்காக்களை கட்ட வேண்டாம். அப்படி கட்டினால் ஏற்கனவே குறிப்பிட்டது போல எங்களை உயிரோடு வைத்து சாவடிப்பதற்கான ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலை எங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கும் பாதிக்கக்கூடாது. நாங்கள் என்னதான் நீங்கள் அதாவது திட்டமிட்டாலும் நாங்கள் எங்களுடைய இடத்தை விட்டு எங்கும் காலி செய்ய மாட்டோம். நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் வாழ்ந்தாலும் சரி இறந்தாலும் சரி நாங்கள் இங்கேதான் இருப்போம் என்று அவர்கள் தரப்பிலிருந்து ஆணித்தனமாக தெரிவித்திருக்கிறார்கள்.
சென்னை தண்டையார்பேட்டையில் வீடுகளை அகற்றிவிட்டு பூங்கா அமைக்கும் மாநகராட்சி நடவடிக்கைக்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்களின் கருத்துக்களையும் உணர்வுகளையும் களத்திலிருந்து பதிவு செய்தமைக்காக நன்றி முத்துக்குமார்.